மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கரூரில் நடைபெற்ற சம்பவம் குறித்து மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் மிக தெளிவாக இங்கே விளக்கி கூறியிருக்கிறார்கள். அந்த சம்பவம் நடைபெற்ற உடனே மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அரசின் முதன்மை செயலாளர் அவர்களோடு தொடர்பு கொண்டு அந்த அரசு மருத்துவமனைக்கு தேவையான கூடுதல் மருத்துவர்களை, கூடுதல் மருத்துவ பணியாளர்களை அனுப்பி வைப்பதற்கு உத்தரவிட்டார்கள். அந்த வகையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே இப்போது சொன்னதைப் போல மதுரை, சேலம், நாமக்கல், புதுக்கோட்டை, கோயம்புத்தூர், திருச்சி, திருநெல்வேலி, திண்டுக்கல் ஆகிய மருத்துவமனைகளிலிருந்து ஏறத்தாழ 813 பேரும், ஏற்கனவே கரூர் மருத்துவமனையிலிருந்து 661 பேரும், ஆக மொத்தம் 1474 மருத்துவர்கள், கல்லூரி முதல்வர்கள் உள்ளிட்ட பணியாளர்கள் அங்கே பணியில் இருந்தார்கள். மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் சொன்னதைப் போல அந்த மருத்துவமனையில் 3 மேஜைகளில் மட்டுமே உடற்கூராய்வு செய்ய இயலும். அந்த மருத்துவமனையில் இருந்த மருத்துவர்களின் எண்ணிக்கை, உடற்கூராய்வு சிறப்பு மருத்துவர்களின் எண்ணிக்கை 3 பேர் மட்டுமே. ஆனால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இது அவசர அவசியம் கருதி மாவட்ட ஆட்சித்தலைவரின் அனுமதியை பெற்று எந்த ஒரு இந்த உடற்கூராய்வு செய்ய வேண்டும் என்று சொன்னாலும் இரவு நேரங்களில் செய்வதற்கு விதிமுறைகளின்படி மாவட்ட ஆட்சித்தலைவரின் அனுமதியை பெற்றதற்கு பிறகு செய்யலாம் என்று ஏற்கனவே சட்டத்தில் இடம் இருக்கிறது. அந்த வகையில் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அனுமதியினை பெற்று இந்த 39 உடல்களை உடற்கூராய்வு செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அப்படி எடுக்கப்பட்ட போது நான் ஏற்கனவே சொன்ன இந்த குறிப்பிட்ட மாவட்டங்களிலிருந்து 22 மருத்துவர்கள் வரவழைக்கப்பட்டார்கள், உடற்கூராய்வு மருத்துவர்கள். ஆக மொத்தம் 25 உடற்கூராய்வு மருத்துவர்கள் இந்த பணியினை செய்ய தொடங்கி 5 மேஜைகளில் செய்ய தொடங்கினார்கள். எதிர்க்கட்சி தலைவர் சொன்னார், ஒரு உடற்கூராய்வு செய்வதற்கு 1 மணி நேரம் முதல் 1.5 மணி நேரம் என்றெல்லாம் சொன்னார். இன்றைக்கு ஒரு சில சமூக வலைதளங்களில் ஏதோ 3-4 மணி நேரத்திற்கெல்லாம் இந்த உடற்கூராய்வுகள் செய்து முடிக்கப்பட்டது என்கின்ற தவறான செய்திகளை தொடர்ந்து ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு முதல்வர் அவர்களே எடுத்து சொன்னதைப் போல 28/9/2025 அன்று அதிகாலை 1:45 மணிக்கு தொடங்கி இந்த உடற்கூராய்வு எப்பொழுது முடிவுற்றது என்றால் 29/9/2025 பிற்பகல் 4 மணிக்கு முடிவுற்றது. இந்த 39 இறந்து வந்த உடல்களோடு ஒரு உடல் அங்கே அந்த மருத்துவமனையில் இருந்த அந்த உடலும் சேர்த்து ஒட்டுமொத்தமாக 40 உடல்களின் பிரேத பரிசோதனை என்பது மறுநாள் பிற்பகல் 4 மணிக்கு முடிவுற்றது. ஆக மொத்தம் 14 மணி நேரங்கள் நடைபெற்றிருக்கிறது. இந்த உடற்கூராய்வு நடைபெற்ற நேரத்தை கடைசி 5 உடல்கள் அந்த ஒரு பெயரில் குழப்பம் இருந்தது. அதெல்லாம் முடிந்ததற்கு பிறகு வீடியோ பதிவுடன் அந்த உடற்கூராய்வு செய்யப்பட்டிருக்கிறது. இப்பொழுது வீடியோ பதிவில் பிற்பகல் 4 மணி, அதாவது 14 மணி நேரத்திற்கு பிறகும் கூட இந்த உடற்கூராய்வு தொடர்ந்தது என்பதற்கு வீடியோ ஆதாரங்கள் தற்போது இருந்து கொண்டிருக்கிறது. இதையும் கடந்து அவரை இன்னொன்றையும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். கடந்த ஜூன் திங்களில் Gujarat இல் அகமதாபாத் விமான நிலையத்தில் ஒரு விபத்து, 230 உயிர்கள், 230 பேர் பயணித்த அந்த விமானத்தில் ஒருவர் தவிர்த்து 229 பேர் சம்பவ இடத்திலேயே மரணம் அடைந்தார்கள். மரணம் அடைந்தவருடைய உடல்கள் கை கால்கள் சிதறுண்டு அவர்களுடைய உடல்கள் எல்லாம் கரிக்கட்டைகளாகவே மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டது. இந்த 229 உடல்களை எத்தனை மணி நேரத்தில் உடற்கூராய்வு செய்து முடித்தார்கள் என்றால் 12 மணி நேரத்தில் உடற்கூராய்வு செய்து முடித்திருக்கிறார். Gujarat இல் நடைபெற்ற சம்பவம். இங்கே 40 உடல்கள் 14 மணி நேர இடைவெளியில் உடற்கூராய்வு செய்யப்பட்டிருக்கிறது. Gujarat இல் நடைபெற்ற சம்பவம் 12 மணி நேரத்தில் 229 உடல்கள், அந்த உடல்கள் கரிக்கட்டைகளாக பல்வேறு பாகங்களாக பிரிந்து வந்த நிலையில் செய்யப்பட்ட உடற்கூராய்வுகள். ஆனால் இங்கே இந்த 40 உடல்களும் முழு உடல்களாக வரப்பட்டு அந்த உடற்கூராய்வு செய்யப்பட்டிருக்கிறது. உடற்கூராய்வு செய்தவைகளை வீடியோ பதிவும் செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம் போன்ற வழக்குகளுக்காக அந்த பதிவுகள் தயார் நிலையில் அரசு வைத்திருக்கிறது. இதில் ஒளிவு மறைவு இல்லை. இதிலும் கூட அந்த மரணமடைந்தவருடைய குடும்பத்தினர் அவர்களுடைய துயரை துடைப்பதற்கு அவருடைய பேரிடரில் நாமும் பங்கேற்க வேண்டும் என்கின்ற வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் மனித நேயத்தோடு முழு நேரமும் இவ்வளவு பேரை, ஏறத்தாழ 1500 பேரை இதில் ஈடுபடுத்தி அவர்களுடைய இந்த துயரில் பங்கு கொண்டார்கள். இதில் அரசியல் செய்வது அல்லது இந்த செய்தியில் இந்த உடற்கூராய்வில் சந்தேகம் கிளப்புவது என்பது உண்மையில் ஏற்புடையது அல்ல என்பதை தங்களின் வாயிலாக இந்த மன்றத்தில் பதிவு செய்கிறேன்.
வேலெண்ணெய்.